ஓம் ஸ்ரீ ராஜலிங்கேஸ்வராய நமக. இந்த மந்திரத்தை தினமும் 108 முறை நீங்கள் வீட்டில் சொன்னீங்க அப்படின்னா உங்களுடைய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சிவபெருமானுடைய அனுகிரகத்தில் அது நிறைவேற ஆரம்பிச்சிடும். முடிஞ்சால் இந்த மந்திரத்தை தினமும் 108 முறை சொல்லி பாருங்கள். இந்த இடம் நம்ம சேலம் மாவட்டம், சேலத்திலிருந்து சென்னை போகிற வழியில் மேட்டுப்பட்டி டோல்கேட். அந்த டோல்கேட் பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம் வெள்ளாளகுண்டம். இந்த வெள்ளாளகுண்டத்தில் சிவனுடைய ஆலயம் அருள்மிகு ஸ்ரீ ராஜலிங்கேஸ்வரர் சிவன் ஆலயத்தில் உலகின் உயரமான நந்தியாக நம்ம அதிகார நந்தி 45 அடி உயரத்தில் மிக பிரம்மாண்டமாக உருவாயிருக்கிறாரு. நந்தி வயிற்றுக்குள்ளார சிவபெருமான் 15 அடி உயரத்தில் பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்கிறோம். அது மட்டும் இல்லை, நந்தி வயிற்றுக்குள்ளார 3 அடி உயரத்தில் சிவலிங்கத்தையும் பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறோம். வரக்கூடிய பக்த கோடிகள் நந்தி வயிற்றுக்குள்ளார போய் சிவபெருமானை தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம கையாலேயே அந்த அதிகார சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணிட்டோம் அப்படின்னா வாழ்நாளில் எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் அந்த சிவபெருமானுடைய அனுகிரகத்தில் உங்களுடைய கஷ்டங்கள் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். இதுக்காகவே பக்த கோடிகள் நிறைய பேர் இங்கே வராங்க. இந்த ஆலயத்தில் வந்த உடனேயே தனியாக ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்கிறோம், அபிஷேக லிங்கத்தை. இந்த லிங்கத்துக்கு நம்ம கையாலேயே 3 சொம்பு தண்ணி மொண்டு ஊற்றி சிவனுடைய அனுகிரகத்தை வாங்கிக்கிட்டு, சிவலிங்கத்துடைய அனுகிரகத்தை வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நந்தி வயிற்றுக்குள்ளாரியே போக முடியும். நம்ம ராஜலிங்கத்தை தரிசனம் பண்ண முடியும். வாய்ப்பு இருந்தால் ஒரு முறை இந்த சிவனாலயத்துக்கு வந்துட்டு போங்க. இன்றைக்கு ஒரு எளிமையான பரிகாரம். நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறது என்னென்னா, சாமி நான் நிறைய பேர்த்துக்கு கடனை கொடுத்துட்டேன், அந்த கடனை என்னால் திருப்பி வாங்கவே முடியல. நாங்களும் எல்லா வழியிலையுமே முயற்சி பண்ணிட்டோம், பணம் வச்சுருக்கிறாங்க, கொடுக்க மாட்டேன்றாங்க. பணம் கேட்டால் இன்றைக்கி வா நாளைக்கு வான்னு சொல்லி எங்களை அலைய விடுறாங்க. இதுக்கு ஏதாவது ஒரு எளிமையான பரிகாரத்தை சொல்லுங்கன்னு சொல்லி நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டாங்க. நான் இந்த சொல்கிற ஒரு எளிமையான பரிகாரம் முடிஞ்சால் நம்பிக்கையோடு செய்யும்போது கண்டிப்பாக அதோடைய பலன் உங்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் சிவனுடைய அனுகிரகத்தில் நிறைவேற ஆரம்பிச்சிடும். முடிஞ்சால் இந்த புத்து மண்ணுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. புத்து, அது நாகப்புத்தாக இருந்தாலும் சரி, அது எந்த புத்தாக இருந்தாலும் சரி, அந்த புத்து மண்ணை எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டு அதை ஒரு மஞ்சள் துணியில் கட்டி மஞ்சள் துணியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வெள்ளை பேப்பரை எடுத்து அந்த வெள்ளை பேப்பரில் உங்களுக்கு யார் யார் பணம் தரணுமோ அவங்களுடைய எல்லாத்துடைய பேரையும் எழுதி, முடிஞ்சால் ஃபோட்டோ இருந்தாங்கன்னா அவங்களுடைய ஃபோட்டோ அதில் வச்சுட்டு அந்த புத்து மண்ணுக்குள்ளே இந்த பேப்பர் மடித்து உள்ளே வச்சுட்டு அது மேலே மஞ்சள் குங்குமத்தை கொஞ்சோண்டு தூவி விட்டுட்டு இதை ஒரு மஞ்சள் துணியில் வச்சு மூட்டை மாதிரி கட்டி உங்களுடைய பூஜை அறையில் வச்சு நீங்கள் பூஜை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த சிவபெருமானுடைய அனுகிரகத்தில் உங்களுடைய பணம் திரும்பி வரதுக்கு வாய்ப்பு இருக்கும். இதை நீங்கள் செய்ய வேண்டிய நாள் பிரதோஷம் அன்றைக்கி செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய பணம் உங்களுக்கு திரும்பி வரும். புத்து மண்ணில் தான் செய்யணும். செஞ்சு பாருங்கள். ஒரு சூழ்நிலை எங்கள் ஊரில் புத்து மண் இல்லை அப்படின்னா உங்களுக்கு வேறு பரிகாரங்கள் இருக்குது, தேடி பாருங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். புத்து மண்ணில் செஞ்சால் கண்டிப்பாக உங்களுடைய வராத பணமும் திரும்பி வரும். மேற்கொண்டு ஏதாவது விவரங்கள் வேணும் அப்படின்னா என்னுடைய நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணால் ஃபோன் பண்ணி கேட்கலாம். பரிகாரங்கள் ஏதாவது பண்ணி கொடுங்கன்னா கண்டிப்பாக பண்ணி தருவோம். இப்படிக்கு உங்கள் ARUT GURU ஸ்ரீ ராஜவேல் சுவாமி. வணக்கம்.